அன்புள்ள அனைவருக்கும் வணக்கம். நான் பார்த்தது, படித்தது, கேட்டது, அது இல்லாமல் நம்ம மனசில் ஒன்று தோணும். இது நாலு தான் ஒரு மனிதனுடைய சிந்தனைகள். ஒன்று பார்க்கறது, படிப்பது, கேட்பது, இதை வைத்துக்கொண்டு நம் மனதில் ஒன்று தோன்றுவது. இது நாலு விஷயங்கள் தான் ஒரு ஒரு மனிதனுடைய சிந்தனையாக இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடித்ததை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்பட்றேன். இதில் மூன்றாவது கதை. இந்த கதை ஒரு திருடனுடைய கதை. இந்த கதை நான் கேட்டது. இந்த கதையில் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்னா, ஒரு நம் சாதாரணமாக ஒரு குறைத்து மதிப்பிடுகின்ற மனிதர்களிடமும் எவ்வளோ பெரிய மேன்மையான ஒரு அதிக அடுத்தவர்கள் மீது அக்கறை உள்ள மனிதனாகவும் வாழ்கிறான் அப்படிங்கிறது இந்த கதையில் இருக்கிற பொருளாக நான் புரிஞ்சுக்கிறேன். இதில் அந்த திருடன் என்ன நினைக்கிறான், நிறைய இடங்களில் திருடிட்டான். இப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா, எதுக்கு நம்ம எங்கெங்கேயோ போய் திருடுறது, ஒரு நாள் ஒரு அரண்மனைக்குள்ளே போய் திருடிட்டு கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு பாதுகாப்பாக வாழலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி அரண்மனைக்கு திருட கிளம்புறான். 1:30 2 மணிக்கு அப்படியே உடம்பு பூரா எண்ணெய்களை தடவிக்கிட்டு ஒவ்வொரு காம்பவுண்டாக ஏறி குதிச்சு காவலாளிகளை ஏமாற்றி அப்படியே அந்த முக்கியமான இடத்துக்கு போயிடறான். போனால் அவனுக்கு தெரியுது, இந்த இடம்தான் கஜானா பெட்டி இருக்கிற இடம்னு அவனுக்கு ஒரு தோணுது. இப்போ அதை அப்படியே தூரத்துலேருந்து நோட்டம் பண்ணுறான், எப்படி உள்ளே போகலான்னு. அப்போ பார்த்தா அந்த ரூமுக்குள்ளே ஒருத்தவன் அப்படி இப்படியும் போயிட்டு இருக்கான். ஜன்னலில் இவனுக்கு தெரியுது. அவனும் பார்த்தீங்கன்னா உடல் முழுக்க அப்படியே மினுமினுப்பாக இருக்குது. இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான், நம்மள மாதிரி எண்ணெய் கிண்ணெல்லாம் தடவிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு திருடன் உள்ளே வந்துட்டான் அப்படின்ட்டு நம்ம திருடன் நினைக்கிறான். நினச்சிட்டு என்ன பண்ணுறான், சரி அவனும் திருடன் வந்துட்டான், நம்மளும் ரிஸ்க் எடுத்து உள்ளே வந்துட்டோம், சரி ஒன்று முடிவு பண்ணி என்ன பண்ணுறான், அப்படியே ஏறி குதிச்சு கீச்சு அந்த ரூமுக்குள்ளே போகிறான். அதுக்கு முன்னாடி ஒருத்தன் அப்படி இப்படி போயிட்டு இருந்தான்ல, அப்படியே பின்னால் போய் வாயை அமுக்கிடுறான். அமுக்கி தான் கிட்ட இருந்த ஒரு சின்ன கத்தியை அப்படி வாய் அமுக்கி கத்தியை அப்படி காட்டுறான். பின்னாலே இருந்த பின்னால் வந்து பிடிச்சிட்றான். பிடிச்சிட்டு, இங்கே பாரு, நானும் திருட தான் வந்திருக்கேன், நீனும் திருட வந்திருக்கேன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ நீனும் ரிஸ்க் எடுத்து திருட வந்துட்ட, நானும் ரிஸ்க் எடுத்து தான் வந்திருக்கேன். ஒன்றும் பண்ணலாம், திருடுறதுல அதுக்கு பாதி, நீ சரின்ட்டினா உன் வாயும் விட்டுருவேன், ஒன்றும் என் கத்தியை வச்சு உனக்கு ஒன்றும் ஆபத்து பண்ண மாட்டேன் அப்படின்றான். இப்போ இங்கே இருக்கிற கேரக்டர் சரி சரின்னுது. ஆனால் உண்மை என்னன்னா, முன்னாடி அங்கே இருந்த ஒரு திருடன் கிடையாது, அவர் தான் ராஜா. அவர் எப்போதுமே தன்னுடைய அலுவல்கள்லாம் முடிச்சுட்டு எந்நேரமானாலும் உடற்பயிற்சி பண்ணிவிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு தான் படுப்பார். அப்படி ஒரு ஒரு பயிற்சி உள்ள ஒரு ராஜா அவர். இப்போ ராஜாவே வாயை பிடிச்சி திருடன் நினச்சிக்கிட்டு திருடுறதுல நீ பாதி நான் பாதின்னு முடிவு பண்ணியிருக்கான் நம்ம திருடன். அவரும் ஒத்துருக்காரு. இப்போ டக்குன்னு என்ன பண்ணுறான், தன்னுடைய அந்த தாப்பாச்சி கட்டிக்கிட்டு இருக்கான்ல வேஸ்ட்டு, அதுலேருந்து ஒரு சுத்தியில் எடுக்கிறான். எடுத்து, இங்கே பாரு கஜானா பொட்டி எங்கே இருக்குன்னு பார்ப்போம், பூட்டை உடைப்போன்றான். இப்போ ஏற்கனவே அவர் ராஜா தானே, திருடன் கிடையாதுல்ல, அவரு இருப்பா எதுக்கு பூட்டை உடைக்கிற அதனால் அப்படின்ட்டு அவர் கஜானா சாவியே தராரு. உடனே இவன் என்ன நினைக்கிறான், என்னய்யா சே நீ ஒன்று திருடன் நினச்சேன், சார் கரெக்டாக சாவியே எடுக்கிற அளவுக்கு பெரிய ஆளாக இருக்கே நீ வந்து கில்லாடியான ஒரு திருடன் தாயா அப்படின்ட்டு அவனை பாராட்டிட்டு டக்குன்னு போய் கஜானா ஓப்பன் பண்ணுறான். அவனே காட்டுறான் கொண்டு போய். ஏன்னா அவர் ராஜா இல்லை, இவன் தானே திருடன் நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படியே இதான் பெட்டின்றான். அடடா நீ பெட்டியும் தெரிஞ்சு வச்சிருக்கியான்ட்டு ஓப்பன் பண்ணுறான் நம்ம திருடன். ஓப்பன் பண்ணால் அப்படியே வைடூரியங்கள்லாம் இருக்குது. உடனே இப்போ ராஜா என்ன சொல்கிறாரு, அவர் ஆக்சுவலாக இவனை பொறுத்தளவுக்கு திருடன் தான். சரி இது ஆளுக்கு பாதியாக பிரிச்சுக்கலாம் அப்படின்றது. உடனே திருடன் சொல்கிறான், அவ்வளோலாம் ஆசைப்படக்கூடாதியா, இந்த ராஜா இருக்கார இவர் ரொம்ப நல்ல மனுஷன், மக்களுக்கு வரியெல்லாம் போடுறது கிடையாது, ரொம்ப கம்மியான வரி தான் போடுறாரு, ரொம்ப நல்லா ஆட்சி பண்ணுறாரு, மக்களும் நல்லா இருக்காங்க. இப்போ இவ்வளோத்தையும் நம்ம தூக்கிட்டு போயிட்டோம்னா கஜானா காலி ஆகிடும். அப்புறம் கஜானா காலியானதால் ராஜா மக்கள் மேலே வரி போட்டுருவார். அதனால் ராஜாவுக்கும் கெட்ட பேர், திருடனான நம்மளும் மனசாட்சி இல்லாமல் போயிடுவோமியா. அதனால் இதில் என்ன, நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு திருடாமல் வாழணும், அவ்வளோதானே. இந்த ஆளுக்கு உனக்கு ஒரு 10 எனக்கு ஒரு 10ன்னு பிரிச்சுக்கிறான். பாக்கியம் இங்கேயே வச்சிடறான். அப்புறம் இன்னொரு சின்ன பாக்ஸை ஓப்பன் பண்ணுறானுங்க. அதில் பார்த்தா ஒரே வைரங்கள். உடனே அப்பயும் நம்ம திருடன் சொல்கிறான், எல்லாத்தையும் ஆசைப்படக்கூடாதியா, ஆளுக்கு 10 10. அதே மாதிரி இன்னொரு பெட்டியை ஓப்பன் பண்ணுறானுங்க, அதில் வைடூரியங்கள் இருக்குது, அதில் ஆளுக்கு 10 10ன்றான் நம்ம திருடன். இப்போ ராஜாவுக்கு ஆளுக்கு 10 10, இவருக்கு 10 எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்த உடனே இப்போ திரும்பி நம்ம திருடன் பூட்டுறான், சாத்துறான், பூட்டுறான். அந்த ராஜா இருக்கார்ல, இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான திருடன், அவர்கிட்ட சாவியை கொடுத்து எங்கே எடுத்தியா அங்கேயே வச்சுருப்பா, சரின்னு தலையாட்டிடுறான் அந்த ஆள். இப்போ நம்ம திருடன் சொல்கிறான், சார் நீ ஒரு அருமையான ஆளியா, திருடன்லேயே நீ ரொம்ப நீயும் யோக்கியமான ஆளாக தான் இருக்க, என்ன மாதிரி. நான் என்ன நினைக்கிறேன்னா உன்னை நான் பார்ட்னராக சேர்த்துக்கணும்னு ஆசைப்பட்றேன் பிற்காலம் திருடும்போது. ஏன்னா உன்னை மாதிரி ஒரு நல்ல திருடன் இருக்க மாட்டான். அண்ணன் உன்னை ரொம்ப ஆசைப்பட்றேன், சாவி அங்கே வச்சுட்டு நீ வந்த மாதிரி நீ ஓடி போய்டு, நான் வந்த மாதிரி நானும் தப்பிச்சு போயிடுறேன். எப்பயாவது ஒரு நாள் திருடலான்னு உனக்கு என்ன வந்ததுன்னா அண்ணனை வீட்டில் வந்து பாரு, இதுதான் என்னுடைய முகவரி அப்படின்ட்டு அவர்கிட்ட அட்ரஸ் கொடுத்துட்டு நம்ம திருடன் கிளம்பி போயிடுறோம். கிளம்பி போனால் அடுத்த நாள் பார்த்தா அங்கேருந்து நிதியமைச்சர் வராரு. நிதியமைச்சர் ஓடி வராரு ராஜா கிட்ட. ராஜா, கஜானா எவனோ கையை வச்சிட்டான், நேற்று நான் வந்து எல்லாத்தையும் எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு ஒரு நோட்டில் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு போனேன், இன்றைக்கி இப்போ திறந்து பார்த்தா கண்ணாபின்னான்னு குறையுதுங்க, யாரோ ஒருத்தன் வேலை பார்த்துட்டான், இதை வந்து நம்ம ஒரு பெரிய விசாரணை போட்டு தான் இது யாருன்னு பிடிச்சாகணும், ஏன்னா இதில் திருடன் வந்த மாதிரி இல்லை, எல்லாம் வந்து பூட்டினது பூட்டின மாதிரியே இருக்குது, அப்போ இங்கே உள்ளவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இப்போ ராஜா என்ன செய்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் விசாரணைலாம் போட வேணாம், எவ்வளோ எவ்வளோ குறையுதுன்றார். ஒரு கணக்கு சொல்கிறான் நிதி அமைச்சர். அப்படியா, சரி இந்த அட்ரஸுக்கு போய், ஏன்னா அவன் தான் நைட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு போயிருக்கான் நம்ம திருடன், இந்த இடத்துல ஒருத்தன் இருப்பான் அவனை அழைச்சிடுவான். இப்போ காவலாளிகள் போகிறாங்க. நம்ம திருடன் வீட்டு எதிர்க்க போய் நின்று கதவு தட்டினா வெளியில் வந்தான், பார்த்தான், யாருன்னா நாங்கள் அரண்மனை காவலாளிகள்ப்பா, ராஜா கூப்பிட்டு வர சொன்னார் அப்படின்னா, இப்போ நம்ம திருட முடிவு பண்ணிட்டான். ஆஹா, நம்ம ஒரு பையன் ராத்திரி அந்த நல்ல திருடன்னு சொல்லி அட்ரஸை கொடுத்தோம், அவன் ஏறி குதிச்சு தப்பிச்சு போகும்போது மாட்டிக்கிட்டான்னாட்டிருக்கு, அவன் மாட்டினதும் இல்லாமல் நம்மளை போட்டு கொடுத்துட்டான் அப்படின்ட்டு சரின்னு கிளம்பி வந்தான். வந்தால் மந்திரிகள் அவங்க இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ ராஜா அந்த நைட்டு இருந்த கெட்டப்பில் கொஞ்சம் குளிச்சு கிழிச்சு அப்படி இருக்கார். உள்ளே போனோன்னே நம்ம ஆள் அவரை பார்த்து என்னய்யா மாட்டி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் பண்ணான். உடனே நிதியமைச்சர் டேய் உட்காருங்க அப்படின்னாரு. இப்போ நிதியமைச்சர் சொன்னார், என்னங்க ஐயா இவனை கூப்பிட்டு வர சொன்னீங்க? உடனே அவன் ராஜாவாக இருக்கிற ஒரு கை காட்டினார். நீ உங்ககிட்ட பிரித்து கொடுத்தனா அதை நீ கொடுத்துட்டியா எடுன்னா, இப்போ அவன் 10 10 எல்லாத்தையும் எடுத்து வச்சான். உடனே நிதியமைச்சர் டென்ஷன் ஆகிட்டா, என்னடா 10 10 தான் எடுத்து வைக்கிற, வைரத்தில் 10, வைடூரியத்தில் 10, ரத்தினக்கல்லில் 10 எடுத்து வைக்கிற, பேலன்ஸ் எங்கன்னா? இப்போ ராஜா இருக்கார்ல, அவரு கொஞ்சம் அந்த இதெல்லாம் எடுத்து வச்சார். என்ன ராஜா அப்படின்னா, இப்போ இவனை பொறுத்தளவுக்கு அவன் திருடதான். என்னங்க ஒன்றை இவன் என்ன ராஜாவா அப்படின்னு முழிச்சான். இப்போ நிதியமைச்சர் சமாளிச்சு, என்ன 20 20 தான் இருக்குது, பேலன்ஸ் எங்க அப்படின்னா, இப்போ ராஜா சொன்னார், நிதியமைச்சரை அதை நீங்கள் எடுத்து வைங்க. உடனே என்னது நானா? யோ திருடினது அவனுக்கு 10 எனக்கு 10, அவனுக்கு 10 எனக்கு 10ன்னு 20 20 தான் எல்லாத்துலேயும் திருடணும். பேலன்ஸ் வந்து நீ தானே எடுத்திருக்க, ஏன்னா அதில் குறையிறது கண்ணாமண்ணான்னு குறையுது. உடனே நிதியமைச்சர் அப்படி இப்படின்னாரு, டேய் எடுத்து வையா, நீ தானே போய் காலையில் கஜானாவை திறந்த, அப்போ பேலன்ஸை நீ தானே எடுத்துருக்கணும் அப்படின்னா, அதே கவலை டேய் உன் ட்ரெஸ் எல்லாம் செக் பண்ணுனா கண்ணாமண்ணான்னு அவர் எடுத்து வச்சிருந்துருக்காரு. ஏன்னா எல்லாத்தையும் திருட மேலே போட்டுடலான். இப்போ எடுத்து வச்சுக்கிட்டாரு. இப்போ நிதியமைச்சர் மாட்டிக்கிட்டாரு. இப்போ வந்து மற்ற மந்திரிகள்லாம் நீதி அமைச்சர்லாம் இப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லைப்பா, இந்த நிதியமைச்சரை தூக்கி உள்ளே போடு, அந்த திருடனை நிதியமைச்சராகி. ஒரு திருடனுக்கு என்ன அருமையான ஒரு எண்ணம் இருக்குது. ஒரு திருடன் வந்தான், அவன் கஜானா பார்த்து கூட ரொம்ப திருடக்கூடாது, இந்த ராஜா நல்லா ஆட்சி பண்ணுறாரு, மக்களுக்கு வரி போடாமல் வாழ்கிறாரு, நம்ம எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டோம்னா கஜானா காலியாகி மன்னவன் பேர் கெட்டு இந்த மக்களுக்கும் வரி போட்டுருவார், அதனால் அது செய்யக்கூடாது அப்படின்ட்டு என்ன ஒரு அருமையாக ஒரு நியாயமாக பேசின திருடன் எங்கே, நிதியமைச்சராக இருக்கிறவனே திருடனாக ஆகிறது எங்கே? அதனால் நிதியமைச்சரை ஜெயிலில் போடு, திருடனை நிதியமைச்சராக்குன்ட்டு ஒரு கதை. இந்த கதை வந்து எனக்கு தெரிஞ்சது வந்து எனக்கு ஐயா சுகிசிவம் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு நாம் திருடன், அவன் ஒரு கீழ்மையான ஒரு மனிதன் நினைக்கிறவங்ககிட்ட கூட எவ்வளோ உயர்ந்த பண்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த கதையின் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதில் என்னன்னு கேட்டால், எந்த மனிதனும் 100% பர்ஃபெக்டாக இருக்க முடியாது. எல்லாருக்கிட்டையும் குறைகள் உண்டு. என்கிட்ட குறைகள் உண்டு, உங்கள்கிட்ட குறைகள் உண்டு. இதில் என்னென்னா, எதில் எந்த தன்மைகள் அதிகமாக இருக்கோ அதுதான் அவன். குறைகள் இருக்கலாம், குறைகளை விட நிறைகள் ஒரு மனிதன்கிட்ட அதிகமாக இருக்கும்போது அவன் நிறைவுள்ள மனிதன் இல்லையா? அதனால் நம் எல்லாரும் குறைகளை குறைத்து நிறைகளையும் நன்மைகளையும் நம்ம ஜாஸ்தி வச்சுருந்தோம்னா நம்மளும் சிறந்த மனிதன் தான், அந்த திருடன் போல். நன்றி, வணக்கம்.